வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஆட்சிக்காக மட்டும் அரசியல் செய்யும் தேவை எங்களுக்கு இல்லை, கஜேந்திரகுமார் சீற்றம். இனப்படுகொலையின் சாட்சியங்களே மனித புதைகுழிகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். நாவற்குழியில் காணாமல் ஆக்கப்பட்டோரது வழக்கு தீர்ப்புக்கான திகதி அறிவிப்பு. செம்மணியில் நேற்று வரை 111 மனித எலும்பு கூடுகள், எதிர்வரும் திங்கள் ஸ்கேன் பரிசோதனை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் உரும்புராயில் அரைக்கும் இயந்திரங்கள் கையளிப்பு. மணல் அகழ்வால் அழியும் அபாயத்துடன் அம்பன், எதிர்காலத்தில் நல்லூருக்கு மணல் வழங்க முடியாது. கோட்டாபயவே மூல காரணம், நீதிமன்றில் உண்மைகளை முன்வைத்த தேசபந்து. 8 வயது மகளுக்கு தந்தையால் நேர்ந்த கொடூரம், தமிழர் பகுதியில் சம்பவம். கோர விபத்து, 100 அடி பள்ளத்தில் பாய்ந்த முச்சக்கர வண்டி, நால்வர் படுகாயம். ரஷ்யாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அவசர காலநிலை பிரகடனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டிற்கு வந்தால் மாத்திரமே நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எப்போதும் ஆட்சி அமைக்க கை கொடுப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டிற்கு வந்தால் மாத்திரமே நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எப்போதும் ஆட்சியமைக்க கைகொடுப்போம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆட்சி பிடிப்பதற்காக அரசியல் செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் இருப்பது ஒரு கொள்கையின் அடிப்படையில். இதன் பொருட்டுத்தான் தமிழ் தேசியத்திற்கு ஆணையை வழங்குங்கள் என்று நாங்கள் மக்களிடம் கோரிக்கை விடுத்தோம். இதன்போது ஒரு இணக்கப்பாட்டிற்கு வருமாறு அழைத்த போது அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கு இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது.
தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கு இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள், உள்ளக பொறிமுறையை நாம் தொடர்ச்சியாக நிராகரித்து வருகின்றோம். அப்படி இருந்த போதிலும் அதனையே மேற்கொள்ளுமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஒரு இனப்படுகொலை இடம்பெற்ற நாட்டில் அதனை மேற்கொண்ட குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதற்கு இந்த உள்ளக பொறிமுறை எப்படி சாத்தியமான முறையில் வழிவகுக்கும் என்று எமக்கு தெரியவில்லை. இந்த நாட்டில் குற்றம் இழைத்தவர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கி கௌரவிக்கும் நிலையே தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அத்துடன் தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கு இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றது. இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதற்கு சாட்சியமாகவே இந்த புதைகுழிகள் வெளிப்படுகின்றது. இவற்றை செய்தது யார் என்ற உண்மையை சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலமே அறிய முடியும். தொடர்ச்சியாக நீதி கோரி போராடி வரும் நாம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் திகதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வடகிழக்கு தழுவிய ரீதியில் மாபெரும் போராட்டம் ஒன்றையும் முன்னெடுக்க உள்ளோம் என்று தெரிவித்துள்ளனர்.
கடந்த 1996ஆம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றுவளைப்பின் பின் காணாமல் ஆக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கின் தீர்ப்புக்காக வேறொரு திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 1996ஆம் ஆண்டு நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட 22 பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு மீதான வழக்கின் தீர்ப்புக்காக வேறொரு திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான குறித்த வழக்கு யாழ் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. சம்பவம் நடைபெற்ற பகுதியானது சாவகச்சேரி நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்கு உட்படுவதனால் குறித்த வழக்கு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கானது தீர்ப்புக்காக இன்றைய தினம் திகதியிடப்பட்டிருந்தது. எனினும் சாவகச்சேரி நீதிமன்ற நீதவான் இன்றைய தினம் விடுமுறையில் இருந்த காரணத்தினால் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதி குறித்த வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நேற்று வரை 111 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நேற்று வரை 111 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மனித எலும்புக்கூடுகளின் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு அமைச்சு குறித்த பகுதிக்கு அனுமதி வழங்கவில்லை. இதனால் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலையின் தொழில்நுட்ப பிரிவின் உதவியோடு எதிர்வரும் திங்கட்கிழமை ஸ்கேன் பரிசோதனை முன்னெடுக்கப்பட உள்ளது என்று சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாம் கட்ட 9வது அகழ்வில் நேற்றைய அகழ்வில் 7 எலும்புக்கூடுகள் பிரதேசம் 1இலும் பிரதேசம் 2இலும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்றைய அகழ்வில் முழுமையாக 3 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்தில் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் சுவிஸ் தூதரகத்தின் பிரதிநிதிகள் சித்துப்பாத்திக்கு வந்து கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் அகழ்வு பணியை பார்வையிட்டனர். அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் ஒரு பகுதியின் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்காத நிலையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பிரிவின் உதவியோடு எதிர்வரும் திங்கட்கிழமை ஸ்கேன் பரிசோதனை முன்னெடுக்கப்படுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
உரும்பிராயில் கிராமிய உழைப்பாளர் சங்க வளாகத்தில் உள்ள பெண்களுக்கான சுயதொழில் உற்பத்தி நிலையத்திற்கு 2 புதிய அரைக்கும் இயந்திரங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன.
உரும்பிராயில் கிராம உழைப்பாளர் சங்க வளாகத்தில் உள்ள பெண்களுக்கான சுயதொழில் உற்பத்தி நிலையத்திற்கு 2 புதிய அரைக்கும் இயந்திரங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட 4 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த அரைக்கும் இயந்திரங்கள் கடந்த திங்கட்கிழமை கோப்பாய் பிரதேச செயலகத்தில் வைத்து கிராமிய உழைப்பாளர் சங்க நிர்வாகிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் உரும்பிராயில் பெண்களுக்கான சுயதொழில் உற்பத்தி நிலையத்திற்கான புதிய கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தின் திறப்பு விழா எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மணல் அகழ்வால் அம்பன் பிரதேசம் அழிந்து செல்லும் அபாயத்தில் உள்ளது. இதனால் எதிர்காலத்தில் நல்லூருக்கு மணல் வழங்க முடியாது என்று பருத்தித்துறை பிரதேச செயலாளர் உதயகுமார் ஜுகதீஸ் தெரிவித்துள்ளார்.
மணல் அகழ்வால் அம்பன் பிரதேசம் அழிந்து செல்லும் அபாயத்தில் உள்ளது. இதனால் எதிர்காலத்தில் நல்லூரிற்கு மணல் வழங்க முடியாது என்று பருத்தித்துறை பிரதேச செயலாளர் உதயகுமார் யுகதீஷ் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் தனது அலுவலகத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கொட்டோடை பகுதியில் கடந்த காலங்களில் முறையற்ற மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டமையால் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் நல்லூர் ஆலயத்திற்கு கூட இனிமேல் மணல் மண் விநியோகிக்க முடியாது. நாம் நல்லூர் ஆலயத்திற்கு மணல் மண் வழங்குவதற்கு எதிரானவர்கள் அல்ல. கொட்டோடை கிராமம் கடந்த கால முறையற்ற மணல் அகழ்வினால் ஏற்படுத்தப்பட்ட பாரிய சூழல் பாதிப்பு காரணமாகவே மக்கள் நல்லூரான் ஆலயத்திற்கு மணல் மண் வழங்க மறுத்துள்ளனர். இதேவேளை எமது சபைக்கு சொந்தமான வீதி மணல் மண் ஏற்றிச் சென்றால் சேதமடையும் வீதிக்கான இழப்பீட்டை பெறுவதற்காகவே அகழ்விற்கு அனுமதி வழங்கினேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த அம்பன் கொட்டோடை வீதியானது கனரக வாகனங்கள் செல்வதற்கு பிரதேச சபையால் தடை செய்யப்பட்ட வீதி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த நிலுவையில் உள்ள பிணை மனு மீதான உத்தரவை கோட்டை நீதவான் அறிவிக்க முடிவு செய்துள்ளார்.
பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த நிலுவையில் உள்ள பிணை மனு மீதான உத்தரவை கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அறிவிக்க முடிவு செய்துள்ளார். குறித்த வழக்கு நேற்று இடம்பெற்ற நிலையில் அவர் இந்த முடிவை வெளிப்படுத்தியுள்ளார். முன்னாள் ஸ்ரீலங்கா அதிபர் கோட்டபய ராஜபக்ஷவின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்து தான் செயற்பட்டதாகவும் தனது சொந்த விருப்பப்படி எதனையும் செய்யவில்லை என்றும் தேசபந்து வாதிட்டுள்ளார். போராட்டத்தின் போது அதிபர் செயலகத்தில் நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தன்னை கைது செய்ய திட்டமிட்டிருப்பதாக கூறி தேசபந்து தென்னகோன் இந்த முன்பிணை மனுவை சமர்ப்பித்திருந்தார். இந்த நிலையில் சட்டத்தரணி தரிந்து விக்ரமநாயக்கவின் ஆலோசனையின் பேரில் மூத்த சட்டத்தரணி அஜித் பத்திரன தென்னகோன் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதன்படி தேசபந்து தென்னகோன் தனது பிணை மனுவில் சம்பவத்தை தடுக்க எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
அந்த நேரத்தில் மேற்கு மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த துணை காவல் கண்காணிப்பாளராக அந்த பகுதியில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க உரிய உத்தரவுகளை வழங்குவதன் மூலம் தனது அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகளுக்கு ஏற்ப செயற்பட்டதாகவும் அவர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அப்போதைய காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அமைச்சின் செயலாளரின் உத்தரவுகள் காரணமாக தனது கடமைகளை சரியாக செய்வதிலிருந்து தனக்கு தடை ஏற்பட்டதாகவும் நிறைவேற்று ஜனாதிபதியிடமிருந்து தெளிவுபடுத்தலை பெற்ற பிறகு அவரின் உத்தரவுகளின்படி அதிகாரிகளை அனுப்பி கலவரக்காரர்களை கலைக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் தென்னகோன் தனது விண்ணப்பத்தில் நீதிமன்றத்திற்கு மேலும் தெரிவித்துள்ளார். இதன்படி குற்றப்புலனாய்வு துறையுடன் இணைக்கப்பட்ட சிறப்பு காவல் புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி சம்பந்தப்பட்ட திகதியில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிக்கை அனுப்பவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதற்கமைய ஆகஸ்ட் 5ஆம் திகதி பிணை விண்ணப்பம் தொடர்பான உத்தரவை நீதிபதி அறிவித்துள்ளார். மேலும் நிலுவையில் உள்ள பிணை விண்ணப்பம் தொடர்பாக ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நீதிபதி தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மூதூர் பட்டித்திடலைச் சேர்ந்த தந்தை ஒருவர் தனது 8 வயதான மகளை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
திருகோணமலை மூதூர் பட்டிலத்தை சேர்ந்த தந்தை ஒருவர் தனது 8 வயதான மகளை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நேற்றைய நாள் கைது செய்யப்பட்டுள்ளார். மகளை துஷ்பிரயோகம் செய்ததாக குறித்த பிள்ளையின் தாயார் மூதூர் காவல் நிலையத்தில் கடந்த 6ஆம் திகதி முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனினும் குறித்த நபர் இன்றுதான் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாயார் தெரிவித்துள்ளார். குறித்த நபரை கைது செய்ய கோரி பல தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதனாலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த சிறுமி திருகோணமலை வைத்தியசாலையில் தாயாரால் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அதிவேகமாக பயணித்த முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து கோர விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
அதிவேகமாக பயணித்த முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து கோர விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து லிந்துலை மொராயா உவகெல்லே தோட்டத்தின் மேல் பிரிவில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதில் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் பின்னிருக்கையில் பயணித்த 3 இளைஞர்கள் படுகாயமடைந்து நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் முதுகு தண்டு வடத்தில் காயம் அடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் பின்னால் பயணித்த அவரது நண்பர்கள் அதிக அளவில் மதுபோதையில் இருந்ததாகவும் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் முச்சக்கர வண்டி வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டிக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 8.7 ஆக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று ஏற்பட்டுள்ள இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து பல நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஹவாய் மற்றும் அலாஸ்காவின் அலூடியன் தீவுகளின் சில பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஜப்பானின் கடலோர பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கைகள் நீடிக்கப்பட்டுள்ளதுடன் கடல் அலைகள் 1 மீட்டர் வரை உயரக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யாவில் 2011ஆம் ஆண்டிற்கு பின்னர் ஏற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்திற்கு பின்னர் கம்சட்கா தீபகற்பத்தில் 13 அடி உயர சுனாமி அலைகள் தாக்கியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் ரஷ்யாவில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட வடக்கு குரில் தீவுகளில் அதிகாரிகள் அவசர நிலையை அறிவித்துள்ளதாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் சுனாமி ஏற்பட்டதை அடுத்து ரஷ்யாவின் வடக்கு குரில் தீவுகளின் மாவட்டத்தின் மேயர் அங்குள்ள அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறிவிட்டதாக தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.